ஹலோ my friends, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி தான். அடுப்பில் அதுவும் டபரால் செய்ய போகிறோம். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 2.5 கிலோ சிக்கன் பிரியாணி தான். அதுக்கு 18 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 5 பிரிஞ்சி இலை, 4 பெரிய சைஸில் பட்டை எடுத்திருக்கேன், 10 லவங்கம், 6 ஏலக்காய் எடுத்திருக்கேன், 10 ஆனியனை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 8 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு கட்டு புதினா, அரை கட்டு கொத்தமல்லி, 2.5 கிலோ சிக்கன். ஒரு மிக்ஸி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், 3 ஸ்பூன் சோம்பு. நீங்கள் அன்னாச்சி பூ இருந்தால் கூட போடலாம். இப்போ டக்குன்னு எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நாங்கள் அப்படியே செய்கிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே எங்கள் சித்தி வீட்டில் கூழ் ஊற்றணும், அதுக்காக தான் பிரியாணி. எப்பயுமே எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலுமே என் பையன் பர்த்டே கூட நாங்கள் வீட்லேயே தான் பிரியாணிலாம் செஞ்சுப்போம். இப்போ டபரா வச்சு ஹீட் ஆன உடனே 1/2 கிலோ கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கோம். நம்ம அடுப்பில் செய்யவே எல்லாமே சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நம்ம லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டாச்சு. எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம 18 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டைலில் ஒரு வாட்டி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 18 பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிடலாம். நாங்கள் வந்து எந்த விசேஷனாலுமே ஃபேமிலியாக தான் செலிப்ரேட் பண்ணுவோம். எங்கள் சித்தி, எங்கள் இப்போ ஆனியனை ஆட் பண்ணிடலாம். நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். பார்த்திங்களா, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாங்கள் வந்து சிக்கன் தான் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே அதை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிடணும். வெங்காயத்துக்கு அப்புறம் சிக்கன் போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா சிக்கனில் வந்து ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் இதுவாகிடும் நம்ம வதக்கிட்டே இருக்கும்போது. இப்போ நல்லா ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கையளவுக்கு கல்லுப்பை ஆட் பண்ணுறேன்.
பார்த்திங்கன்னா இப்போ சிக்கனோட கலரே மாறி இருக்குது. அந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் 2 கையளவுக்கு ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போது சில்லி பவுட்ரும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிடலாம். சில்லி பவுட்ரு வந்து 3 ஸ்பூன், கரம் மசாலா 2.5 ஸ்பூன். எப்பயுமே சில்லி பவுடரை விட கரம் மசாலா கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுங்கள். 1/2 லிட்டர் தயிர். நாங்கள் வந்து பசும்பால் தயிர் தான். ஏன்னா எங்கள் சித்தி வீட்டில் மாடு இருக்குது, அவங்களே தயிரெலாம் துவச்சி வச்சுட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துகிட்டே இருங்க. ஒரு 3 மினிட்ஸ்க்கு நல்லா கலந்து விடுங்க. இதுலேருந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அரிசியும் ஆட் பண்ணணும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும்ல, அப்போ அந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் ஓரளவு சிக்கன் எல்லாமே ரெடி ஆகிடும். நம்ம அடுப்பில் செய்யவே எல்லாமே சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம குயிக்காக முடிச்சிடலாம் பிரியாணியை. பார்த்திங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இப்போ நான் தட்டு போட்டு மூடிட்டு அந்த கேப்பில் போய் கோலம்லாம் போட்டுட்டு வரணும். ஏன்னா வீட்டுக்கிட்டே சாமிலாம் வரும், நம்ம அவங்களுக்கு பாத பூஜை பண்ணணும். பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம். இல்லைங்க, பயங்கரமாக ஆவி அடிக்குது.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இன்னும் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரலை. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு எங்கள் சித்தி வீட்டில் 2 பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, அங்கே ஒருத்தவங்க நின்றுட்டு என்னவோ குறுக்குறுன்னு பார்க்குறாங்க. குட்டியாக ஒருத்தவங்க இந்த பக்கம் நின்றுட்டுருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு, பார்க்கலாமா? பார்த்தீங்களா, இப்போ எண்ணெய்லாம் எவ்வளோ அழகாக மேலே அப்படியே நல்லா தெரியுது பாருங்கள். இருங்க, நான் நல்லா காமிக்கிறேன். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணலாம். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திங்கன்னா 1.5 கப் தான் தண்ணி. எதுவாக இருந்தாலுமே ஒரு கிண்ண அளவுக்கு அரிசி எடுத்துக்கூட 1.5 கிண்ணம் தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். பார்த்திங்களா, இப்போ எண்ணெய்லாம் எவ்வளோ மேலே நல்லா தெரியுது. தண்ணி ஆட் பண்ண உடனே பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா கொதிக்கிட்டோம். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சாமியெலாம் வீட்டுக்கு வந்துடுச்சு. எங்கள் சித்தி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களுக்கு பாத பூஜை பண்ணுறதுக்கு விளக்கெலாம் ஏற்றி எடுத்துன்னு போகணும் வீட்டுக்குள்ளே. பாருங்கள், அரிசி வந்து 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி இருத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம நல்லா கொதித்த உடனே அரிசியை ஆட் பண்ணிடலாம். எப்பயுமே நீங்கள் அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு தான் ஊற வைக்கணும். ஏன்னா நீங்கள் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணவே கூடாது. அரிசி எல்லாமே கொஞ்சம் அந்த ஸ்டேஜ்லேயே உடஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சுருங்க. அரிசியெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம பிரியாணி மசாலாலாம் ஆட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இந்த மாதிரி செஞ்சாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இப்போயே நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ இறக்கி நான் தம் வச்சிடலாம். ஏன்னா நம்ம அடுப்பில் செய்யவே சீக்கிரமாகவே குக் ஆகிடும். தம் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பாருங்களா, அரிசியில் எந்த அளவுக்கு வெந்திருக்கு, நல்லா உதிரி உதிரியாக தெரியுது. இப்போ நான் கலந்து காமிக்கிறேன், இருங்க.
பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி மட்டும் இல்லை, எங்களுக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, எறா, முட்டை எல்லாமே ரெடி ஆகிருக்கு. நாங்கள் ஒரு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.